அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
மகனே, எப்படி துணிந்திருப்பேனா பலி தந்துமே உன்னை எப்படி துணிந்திருப்பேனா? எப்படி என் செல்வமே, எப்படி துணிந்திருப்பேனா? பலி தந்துமே உன்னை எப்படி துணிந்திருப்பேனா? என் மகனே, அந்த சண்டால தூது என் பங்கே சாந்தி கோழி இருக்க, சண்டால தூரி என் பங்கே சாந்தி கோழி இருக்க, எப்படி துணிந்திருப்பேனா? பலி தந்துமே உன்னை எப்படி துணிந்திருப்பேனா? என் மகனே,
அழ வேண்டாம் தாயே, அழ வேண்டாம் அம்மா.
என் செல்வமே, எனக்கு தெரியாமல் எப்படி நான் அந்த கொடும்பாவியிடம் ரணகள வருகிறான் என்று ஒப்புக்கொண்டாய் என் கண்மணியே.
அம்மா, நீ சிந்தை வந்து வாடாதே
போக வேண்டாமடா என் செல்வமே, போக வேண்டாமடா என் கண்மணியே.
தாயே. அம்மா உத்தமி எந்த தாயே. என் அண்ணாயே, என் தாயே. உத்தமி தாயே, நீ சிந்தனை வாடாதே. அம்மா சிந்தை வந்து வாடாதே. உத்தமி என் தாயே. என் அண்ணாயே, என் அம்மா.
என் செல்வமே,
முத்தமிழ் தாயே நீ
அந்த தேதமலம் துரியான்
தாழ்வு கேட்டான் தந்தனதானமோ என் அண்ணையாலே. ஆமா சிந்தன் வந்து வாடாதே.
என் மகனே, இந்த பாவியுடைய அங்கத்தில் எதற்காக 32 லட்சத்தோடு வந்து பிறந்தாய் என் மகனே?
அம்மா அம்மா
அந்த கொடுபாவிய துரியோதன பாண்டவர் அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட பாவிக்கு வந்தாளா?
அம்மா, மனம் கலங்காதே என் அன்னையே.
என்னுடைய மகனால இந்த பூமியில் வாழ இடமில்லையா ஆண்டவா? எதற்காக அவருடைய சத்தியம் செய்தாளா மகனே?
அம்மா, படுபாவி துரியோதன நானவன் நம்மளுடைய நாகலோகத்துக்கு.
எனக்கு இருப்பது ஒன்றே ஒன்று, கண்ணே ஒன்று இருந்ததாடா கண்மணியே.
அம்மா,
என் செல்வமே
நாகலோகத்திற்கு படுபாவியானவன் தன்னந்தனிமையாக நடுஜாம வேலையிலே என்ன நாடி வந்தான் அம்மா. வந்தவன் யாது கேட்கப் போகிறான் என்று தெரியாமல் சத்தியம் செய்து கொடுத்தால் நான் கேட்கிறேன் என்று உரைத்தான் அம்மா.
ஆண்டவா, ஏன் அவரிடம் சத்தியம் செய்தாய் மகனே?
அவன் எதை கேட்கப் போகிறான் என்று நான் சத்தியம் செய்து கொடுத்தேன் தாயே. நான் சத்தியம் செய்து கொடுத்த பிறகு காலிக்கு கடபடி வர வேண்டும் என்று சொல்றான் அம்மா.
ஆண்டவா,
நீ சிந்தை நொந்து வாடாதே தாயே, நான் சென்று வருகிறேன் அம்மா.
என் மகனே, நான் உன்னை எப்படி வளர்த்தேன் தெரியுமா என் கண்மணியே? நான் வளர்த்ததை சொல்லவா, வளர்த்த கதை சொல்லவா, இனி வரும் கதை நான் எதை நான் நினைப்பதடா என் கண்மணியே?
அழ வேண்டாம் தாயே, அழ வேண்டாம் அம்மா.
அட பாவி, ஏன்டா இங்க வந்தா மகனே?
தாயே
நீ பிறந்த கதை சொல்லட்டுமா, வளர்ந்த கதை சொல்லட்டுமா, வளரும் கதை சொல்லட்டுமா, நீ வளர்ந்த கதை சொல்லட்டுமா?
அழ வேண்டாம் தாயே.
நான் எதை நான் சொல்வது, எதை நினைப்பதடா என் மகனே? உந்த கதை சொல்லட்டுமா, பிறந்த கதை சொல்லட்டுமா, வளர்ந்த கதை சொல்லட்டுமா, நீ வளரும் கதை சொல்லட்டுமா?
அந்த கதை சொல்லட்டுமா, வாழ்ந்த கதை சொல்லட்டுமா, நீ வளர்ந்த கதை சொல்லட்டுமா, இல்லை வாழ்ந்த கதை
ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, யாரை கண்டு பாடுவேனோ என் மகனே அரவப்பாளா.
அழ வேண்டாம் அம்மா.
யாரை கண்டு பாடுவேனோ என் மகனே.
அரவப்பாளா,
அன்னையே
நான் உன்னை எப்படி வளர்த்தேன் தெரியுமாடா என் செல்வமே? உன் தந்தையானவர் தீர்த்த யாத்திரை வந்து உன்னை பார்த்து முகத்தை கூட பார்க்கவில்லையாடா என் கண்மணியே.
அம்மா
இப்பொழுது நான் உன்னையே பெரிதாக நினைத்துக் கொண்டிருந்தேனே. கணவர் இல்லை என்றால் பரவாயில்லை, நம்முடைய மகன் நம்மோடு இருக்கின்றானே என்று பெருமையாயிருந்தேனடா என் கண்மணியே.
அம்மா
எனக்கு பின்பதாக என் செல்வமே நீ பொண்ணு முடிதறித்து
அழ வேண்டாம் தாயே, அழ வேண்டாம் அம்மா.
இந்த புவனியே ஆழ்வா என்று நான் பூரிப்பாயிருந்தேன்டா. என் செல்வமே.
நீ பொண்ணு இந்த புவியெல்லாம் நான் என் மகனே.
அம்மா
நமக்கு பின்பதாக இந்த நாட்டை நம்முடைய மகன் பொன்முடி கட்டி ஆளுவான் என்று நான் பெருமையாயிருந்தேனடா என் செல்வமே. என்னுடைய பெருமைக்கு சிறுமை வந்து நேர்ந்து விட்டதாடா என் கண்மணியே.
அழ வேண்டாம் தாயே.
அதே தங்க முடிதறித்து இந்த தரணியை ஆழ்வா என்று நான் தழைத்து இருந்தேன்டா. என் செல்வமே.
அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம் தாயே.
இந்த தரணியை ஆழ்வாய் நான் கலங்கி இருந்தேன். என் செல்வமே.
மகனே,
அம்மா
தங்க முடிதறிந்த நாட்டை ஆளுவாய் என்று நான் பெருமையா இருந்தேனடா. இந்த பெருமையெல்லாம் இன்று குலைந்து விட்டதடா என் செல்வமே.
அம்மா, அன்று எழுதும் என் தாயே, அதை என்று மாத்திட போவோம். என் அன்னையே,
அழ வேண்டாம் என் செல்வமே.
என் தாயே,
இன்று மாறிட போமோ அன்னையே, என் தாயே.
அம்மா அந்த மணிக்கு தானே
அழ வேண்டாம் என் செல்வமே.
என்று நடக்கும் தாயே. நீங்க இது புலம்ப வேண்டாம் என் அன்னையாலே.
அது இன்று மாறிட போமோ
அம்மா எழுத
அழாதடா என் செல்வமே, அழ வேண்டாமடா.
அம்மா, இந்த பிரபஞ்ச பூமியிலே தாயே, அயலான பிரம்மதேவன் அவரவர் சிறதிலே எவ்வண்ணம் எழுதினாரோ அதை மாற்றி அமைக்க உலகிலே ஒருவரால முடியாது தாயே. மன்னருடைய வாளால் மாலை எனக்கு லபி இருக்குதம்மா.
நீ போக வேண்டாமடா என் செல்வமே.
போய் வாடா மகனே என்று ஒரு வார்த்தை சொல் தாயே.
என்னுடைய வார்த்தை கேளக்கு போக வேண்டாடா. கொடிய பாவிகள் வாழக்கூடிய நாடா என்று அந்த கொடும்பாவிகள் உன்னை என்ன செய்வார்கள் என்று தெரியவில்லையடா.
அம்மா அம்மா, இந்த தரணி தானே அம்மா தர்ம தாழ்வது உண்டு. என் அன்னையாலே
ஆமா, இந்த தரணி தண்ணி தர்ம தலைந்து ஒன்று ஏன் அண்ணாயே.
அம்மா, இந்த தரணி அந்த தர்ம தாழ்வது உண்டு. என் அன்னையாலே.
ஆமா, இந்த தரணி தண்ணி அங்கே தர்ம தாழ்வார் என் அண்ணாயே.
அம்மா தாயே, இந்த உலகிலே தர்மத்திற்கே உருவாக வந்து பிறந்தவர்களை ராஜாக்கள் தாயே. நான் தள்ளி நடந்து விட்டேன், ஆனால் தந்தைமார் தர்ம ராஜாக்களுக்கு கால பைதாகிவிடும் தாயே. நான் சென்று வருகிறேன் அம்மா, போய் வாடா மகனே என்று ஒரு வார்த்தை சொல் தாயே.
மகனே, நான் எப்படி துணிந்திருப்பேன்? பழி தர்மமே உன்னை எப்படி துணிந்திருப்பேனா?
அழ வேண்டாம் தாயே.
எப்படி துணிந்திருப்பேனா? பலி தந்துவே உன்னை எப்படி துணிந்திருப்பேனா? மகனே ரமபாலா,
அம்மா
உன்னுடைய கண்ணழகு மகனே, உன் மெய்யழகோ, இடை அழகோ, நடை அழகோ, இந்த பாவியினுடைய அங்கத்தில் எதற்காக 32 லட்சத்தோடு வந்து பிறந்தாய் என் செல்வமே?
அம்மா
என்னுடைய வார்த்தை கேளுடா, போக வேண்டாமாடா, நடகால போக வேண்டாம், நீ கடவுளுக்கு செல்ல வேண்டாமே செல்வமே. என்னுடைய வார்த்தையை கேளுடா, என்னுடைய வார்த்தையை கேட்க மாட்டாயா?
அம்மா அன்பாக என்னை பெற்ற அன்னையே நீயும் நீ அழுது புலம்ப வேண்டாம். என் அன்னையே,
வேண்டாம், என்னுடைய வார்த்தை கேளுடா, போக வேண்டாமாடா.
என் அன்னையே, என் அன்னையே.
அன்பாக என்னை பெற்ற என் அன்னையே அழ வேண்டாம். என் அன்னையே,
அம்மா, 300 நாள் சுமந்து முயந்தாக என்னை பெற்றெடுத்த என் அன்னையே, மகனுக்காக நீ அடைகிறாய், கொடுத்த வாக்கிற்காக நான் அழுகிறேன் அம்மா.
பாலா,
போய் வாடா மகனே என்று ஒரு வார்த்தை சொல் தாயே.
என்னுடைய வார்த்தை கேளு, போக வேண்டாமாடா என் செல்வமே. என்னுடைய வார்த்தை கேட்க மாட்டாயா?
அம்மா அம்மா உம்பார் அறியாதே நான் தென்பிறந்தாயே. என் அண்ணாயே,
என் தாயே.
அவன் நாடகம் தானா இது?
அம்மா உம்பரடி
இந்த உலகம்
என் அண்ணாயே, என் தாயே.
அம்மா உம்பரறியாத
போக வேண்டாம்.
நான் தெப்பின அண்ணாயே, என் அண்ணையே, என் தாயே.
நீ எடு அவ்வளோதான்.
அம்மா சத்தியமைந்தான் தப்பி வேணும். அம்மா சத்தியமைந்தான் தப்பி வேணும்.
ஒரு இருப்பாங்க, ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க.
அந்த பந்தமதாக பதறிட வேண்டாம்.
அது தகுந்த மாதிரி இருக்கிறோம்.
அம்மா பந்தமதாக பதறிட வேண்டாம்.
கரெக்டாக இருக்கும்.
மகனே அரவப்பாளா,
யார் சொல்லி சொல்கிறான், சுட்டு
அம்மா
என்னுடைய வார்த்தையை கேளுடா.
வச்சுட்டாங்க எப்படியோ.
உம்பர்கள் தேவர்கள் அறிய உலகோர் அறிய சபையோர் அறிய என் தாயே,
கூப்பிட்டு தான் கற்றுக்குது பண்ணுறத பார்த்தா, அத்தை பண்ணுறத பார்த்தா.
அந்த படுபாவிக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்த அம்மா, இந்த உலகிலே அறம் தவறாத இவன் ராஜாக்களுக்கு நான் மகனாக பிறந்து தாயே, கொடுத்த வாழ்க்கை நான் தள்ளி நடந்தேன்.
நம்ம காலி யார் போடுறது? காலி யார்?
ஆனால் தந்தை மார்களுக்கு கால பழுது வந்து நேர்ந்து விட தாயே. இந்த பிரபஞ்ச பூமியிலே அம்மா பிறப்பது ஒரு நாள், இறப்பது ஒரு நாள். இந்த பாய் உடலைக்காக அழ வேண்டாம் தாயே. நான் சென்று வருகிறேன் அம்மா, என்னை விட்டு விடு தாயே.
என்னுடைய வார்த்தை கேளு, போக வேண்டாம் என் செல்வமே.
இருமா போட்டோம் சும்மா.
இப்படி உரைத்த மைந்தன் தியாகிய கணபதிக்கு அடுத்துமே அடி வயிற்றில் ஐயோ சிவமே என்று தப்பின நேரம் என்று காரணம்.
இப்ப நாக கண்ணி தரங்களில் விழுந்தேன். ஐயோ.
கீழே இருந்தால் மண்ணாயிடும் போல, யாரும் கீழே மாட்டானே.
யார்
நேற்று கூட ஒருத்தன் துரியோதனன் அங்கே தான் போயிடறான் போய்.
பாபா,
மகாராஜா
இவ்வளவு தூரம் தாயினுடைய காலை மன்றாடி பிடித்து அழுதும் போக வேண்டாம் மகனே என்று தேவாகா
மூச்சையாக வீந்து போச்சு.
மீண்டும் மயக்கம் தெளிந்ததானால் போக வேண்டாம் மகனே என்று காலை பிடித்தடுமடா.
என்ன பண்ண முடியும்?
கொடுத்த வாழ்க்கை காப்பாற்ற வேண்டுமடா. தந்தைமார்களுக்கு காலப்பயது நேர்ந்து விடுமே சிவமே.
இந்த சோகத்திலே தூக்கி போய் விட்டுரு, இந்த சோகத்திலே தூக்கி போய் விட்டுரு மகாராஜா.
அம்மா 10 மாதம் என்னை சுமந்து பெற்று எடுத்த
தூக்கி நேரம் போனாங்களா?
ஓ பாசத்துக்கு முன்னால
10 மாசம் என்னை சுமந்து பெற்றிய
அவங்க இதெல்லாம் அப்படியே விட்டு தான் போயிடுவாங்க.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே
10 மாதம் என்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மா.
சிவபாலன் அடிச்ச பாட்டு
ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா கொடுத்து என்னை வளர்த்த அம்மா.
இவன் நான் சொல்லி வேணாம் கூட சொன்னது.
ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாய் ஒரு பாட்டு தூக்குவானு பாரு, சினிமா பாட்டு பண்ணுங்க. இவன் ஒன்று 10 ஆமாம் ஆமாம் கொஞ்சம் ஞாபகம் அண்ணா ஞாபகம் இல்லை.
ரத்தத்தை எல்லாம் பாலா கொடுத்து என்னை வளர்த்த அம்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. கஞ்சி தண்ணி இல்லாம கண்ணுறக்கம் இல்லாம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா. உன் தேகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. உன் தேகத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
போலாம்ப்பா.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே.
வேற தர மாட்டான்.